Chennai எண்ணூரில் உள்ள சத்தியவாணி முத்துநகர் பகுதியை சேர்ந்த மக்கள் கடுமையான காற்று மாசினால் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
இங்க இருக்கிறவங்களுக்கு லங்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து அந்த kothari கம்பெனி மட்டும்தான்.
அந்த பகுதியில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற இரண்டு உர தொழிற்சாலை, குறிப்பாக கோரமண்டல் மற்றும் kothari, இந்த இரண்டு தொழிற்சாலைகளிலிருந்து தொடர்ச்சியாக விதிமீறல்கள் வந்து நடந்துட்டு தான் இருக்கு. அது இன்னைக்கு நேத்திக்கு கிடையாது, பல ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த உர தொழிற்சாலையிலிருந்து விதிமீறல்கள் நடந்து வருவதாக அந்த பகுதி மக்கள் வந்து குற்றச்சாட்டு சொல்றாங்க.
Kothari இண்டஸ்ட்ரியல் லிமிடெட் இந்த kothari கம்பெனிலேருந்து இப்போ வந்து கோரமண்டல் எஸ்எஸ்பி பிளான்ட் யூனிட்னு ஒன்று தனியாக அங்கே அவங்களுடைய சப் யூனிட்டாக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கு இந்த கம்பெனி. இந்த கம்பெனியில் வந்து கேட்டால் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே இந்த கம்பெனி இருக்குது. இந்த கம்பெனியால் வந்து நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டு, இந்த ஃப்ளோரைடு வந்து பாதிக்கப்பட்டு, பல் எலும்பு தேய்மானம், நுரையீரல் பிரச்சனை, அது மாதிரி கேன்சரு, நிறைய பிரச்சனைகள் இந்த கம்பெனிலேருந்து பல போராட்டங்கள் வந்து இந்த ஊரில் வந்து நடந்திருக்கு.
காத்துல வந்து அந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் வந்து வந்துட்டு தான் இருக்கு. இப்போ மொத்தமா கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னு கிடையாது. அங்கங்க இருக்கும்ல, அங்கங்க இருக்கிற பார்ட்டிகல்ஸ் எல்லாம் இப்போ அந்த காத்துல வந்து மறுபடியும் வந்துட்டு தான் இருக்கு. மொத்தமா ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னு கிடையாது. ஆனா இன்னமும் வந்து அந்த டஸ்ட் பொல்யூஷன் வந்துட்டு தான் இருக்கு.
கடந்த மே மாசத்துல மட்டும் பதினைந்து நாட்களுக்கு மேலாக கோரமண்டல் உர தொழிற்சாலையிலிருந்து வெளி வரக்கூடிய இந்த காற்று மாசு அப்படின்றது அவங்களுடைய இயல்பு வாழ்க்கையே புரட்டி போட்டிருப்பதாக அந்த மக்கள் வந்து போராட்டம் நடத்தி அவர்களுடைய எதிர்ப்பை தெரிவித்து இன்னைக்கு அந்த பிளான்ட் வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அதை வந்து ஃபங்க்ஷன் பண்ணாம அதை வந்து நிறுத்தியிருக்காங்க. ஆனால் அந்த பகுதியில இந்த காற்று மாசு, இந்த கோரமண்டல் தொழிற்சாலையிலிருந்து வெளியே வந்திருக்கக்கூடிய இந்த நுண்துகளாக இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு பொல்யூஷனாக இருக்கட்டும், ஸோ அதனால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லார் வீட்டிலையும் பார்த்தீங்கன்னா இந்த காற்று மாசு அப்படின்றது போய் தங்கி இருக்கு, சேர்ந்துருக்கு. அவர்கள் வீட்டு மொட்டை மாடியில சரி, அவர்கள் வீட்டுக்கு உள்ளாரையும் சரி, அவங்க வாகனத்திலையும் சரி, அதிக அளவிலான இந்த காற்று மாசு அப்படின்றது போய் படிந்து இருக்கும் ஒரு சூழல் வந்து பார்க்க முடியுது.
எங்க கை வச்சாலுமே ஃபுல்லா டஸ்ட். இது ஃபுல்லாவுமே இது வந்து டைல்ஸ் இல்லைன்றதால இதுல தெரியல, நான் அதுலயுமே வந்து ஃபுல்லா டஸ்ட் இருக்கு. இது ஃபுல்லாவே இந்த சாம்பல் தான் சார். இது எல்லாமே அந்த ஃபேக்ட்ரிலேருந்து வர டஸ்ட்டுங்க தான் சார். மாடி ஃபுல்லாவே வந்துட்டு ஃபுல்லாக ஏதோ ஒயிட் கலர் பவுடர் தூண மாதிரியே இருக்குது சார் மொட்டை மாடியெல்லாம். நேற்று மழை பெஞ்சிச்சு, மழை பெஞ்சும் இதோட இது வந்து அப்படியே தான் சார் இருக்குது. அவ்வளோ ஹெவியாக இருக்குது சார்.
அது அதனால என்ன பாதிப்புன்னு கூட எங்களுக்கு தெரியல இது வரைக்கும். சாம்பிள் வந்து வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் வந்து எடுத்துன்னு போயிருக்காங்க.
யூனிட்டுக்கும் கொடுத்து அனுப்பிச்சிருக்கோம் சில பேர்கிட்ட. ஆனால் அதனால என்ன பாதிப்பு வரப்போகுதுன்றது இன்னி வரைக்கும் எங்களுக்கு ரிசல்ட் தெரியல. ஆனால் எல்லார் வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இது படர்ந்து அது தண்ணி ஊற்றி கழுவுனா கூட அந்த கரை வந்து போகாத அளவுக்கு இருக்குன்னா அந்த ஆசிடோட தன்மை எப்படி இருக்குன்னு வந்து நீங்கள் வந்து யோசிக்கணும். இந்த இவ்வளோ இது கம்மி, இது வீட்டுக்குள்ளே இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் பாருங்க.
ஆனா வந்துட்டு இன்- இப்போ த்ரோட் இன்ஃபெக்ஷனு, இருமல் அந்த மாதிரி வந்துச்சுன்னா ப்ராப்ளம் இல்லையா? எதுவுமே இல்லாம, எதுவும் சிம்டம்ஸ் இல்லாதவங்களுக்கு வந்து ஃபியூச்சர்ல வந்துட்டு லங்ஸ் அஃபெக்ட் ஆகலாம், ஆஸ்துமா வர ஆஸ்துமா வர்றதுக்கு அதிக சான்ஸ் இருக்காம். இப்போ எண்ணூர் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்ல இருக்கவங்க இன்னும் ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறம் ஆஸ்துமா லங்ஸ் ப்ராப்ளம் ஏதாவது வந்துச்சுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த ஃபேக்ட்ரி தான் சார்.
பொல்யூஷன் கண்ட்ரோல்லேருந்து வந்தாங்க. வந்து என்னங்கன்னா அவங்க வந்து ஒரு கன்செடுப்புக்காக வந்துட்டு நாங்கள் செக் பண்ணுறோன்னு சொன்னாங்க. ஆனால் கம்பெனி ரன் ஆகும்போது நீங்கள் ஏன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு பதிலே இல்லாமல் வந்து திரும்பி போயிட்டாங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து மக்கள் வரும் அச்சத்தில் தான் இருக்கும். ஆனால் அந்த அந்த தூளால் என்ன பாதிப்பு வரும், அது அந்த அந்த சாம்பிள்னால எவ்வளோ பாதிப்பு, என்ன குழந்தைங்களுக்கு என்ன பாதிப்பு இருக்குன்றது கூட எங்களுக்கு தெரியாமல் ஒரு அச்சத்தில் வாழ்ந்துட்டு இருக்க நிலமை தான் இப்போதைக்கு எங்ககிட்ட இருக்குது.
இப்போ அந்த கேஸ் ஸ்மெல் வருது, கவனிக்கிறீங்களா நீங்க? பழைய மாதிரி. அது எனக்கு கோத்தாரில இருந்து வருதா இல்ல பாரில இருந்து வருதான்னு இன்னும் தெரியல. இப்ப காலையில கூட நல்லா வந்துச்சு, குப்புன்னு வந்துச்சு. இங்க ஜென்ரலாவே ஃபுல்லி வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியா தான். இண்டஸ்ட்ரியல் ஏரியாப்போ நீங்க லைட்டா காத்து அதிகமா அடிச்சிருந்தாலே கீழே இருக்கிற அங்க ஃபேக்டரியில இருக்க அந்த சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸ்லாம் வந்து வீடு ஃபுல்லா அங்கங்க படிஞ்சு தான் இருக்கும். நீங்க ஒன் வீக் ஒன் மந்த் நீங்க க்ளீன் பண்ணாம இருந்தா எவ்வளவு டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் இருக்குமோ அது வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல க கலெக்ட் ஆயிருந்துச்சு. இப்போ நீங்க அந்த டஸ்ட் என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா நல்லா சோர் த்ரோட் வந்துச்சு. இன்ஹேல் பண்ணோம்னா சோர் த்ரோட் வந்துட்டு நீங்க ட்ரையாவே இருக்கும். நீங்க தண்ணி குடிச்சீங்கன்னா வயிறு ஃபில் ஆகுமே தவிர மற்றபடி இந்த இந்த அந்த சோர் த்ரோட் போகவே இல்லை அந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ். மறுநாள் மார்னிங் பார்த்தீங்கன்னா ரோடு ரோட்ல நீங்க வண்டிலாம் ஓட்டுறப்போ அந்த ரோட்ல வந்துட்டு கண்ணு மறைக்கிற அளவுக்கு அந்த டஸ்ட் இருந்துச்சு.
அப்ப அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பதினைந்து நாட்களுக்கு மேலாக இந்த அஹ், நச்சு காத்தை வந்து சுவாசிச்சிருக்காங்க. இதுல பர்டிகுலேட் மேட்டர் நுண்துகள் வந்து அதிக அளவுல இருந்திருக்கு. அப்ப இந்த புழுதி, இந்த டஸ்ட்டை வந்து அவங்க சுவாசிச்சதன் காரணமாக அவங்களுடைய அஹ், ஆரோக்கியமும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. நிறைய மக்களுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே ஆஸ்மா பிரச்சனை, குழந்தைகளுக்கான அஹ், பிரச்சனைகள் வந்து அதிகரிச்சிருக்கு. நிறைய பேருக்கு ஜுரம் வந்திருக்கு. அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய பேர் அட்மிட் ஆயிருக்காங்க அப்படின்றது அந்த பகுதியிலோட மக்கள் அஹ், போராடும் போது ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக பகிர்ந்துக்கிட்டாங்க.
போன ஜென்ரேஷன் எல்லாருக்குமே ஃப்ளூரோசிஸ் ப்ராப்ளம். நீங்க ஓப்பன் பண்ணி பாத்தீங்கன்னா, நீங்க இங்க பல்லு இங்கே பிறந்து வளர்ந்தவங்களை என் ஹஸ்பண்டோட பல் கூட பல்ல ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஃப்ளூரோசிஸ், அந்த எல்லோ கலர் இருக்குல்ல. அது மட்டும் இல்லாம அந்த நீஸ் பெண்ட் ஆகும்ல ஃப்ளூரோசிஸ் இன்னொரு ஆ அது வந்து நிறைய பேருக்கு பார்க்கலாம். இங்க இந்த கால் ரெண்டு முட்டி இப்படி ஜாயிண்ட் ஆயிட்டு கீழே ஃபுல்லா இதா இருக்கலாம், அந்த ஃப்ளூரோசிஸ் ப்ராப்ளம்.
பல்லு கரையாக போயிடும், முட்டி தேஞ்சிரும், என்ன மூச்சு திணறல் வந்துடும். ரொம்ப பிரச்சனை தண்ணி தான். ப தண்ணியை பிடிச்சி வச்சோன்னா அந்த கலரில் இருக்கும். அந்த கந்தகம் வந்து நிறைய படிஞ்சிருக்கும் இந்த இடம்லாம். தண்ணி பிடிச்சி தெளிச்சோம்னா பூத்துருவோம் தரையில். எப்படி பூத்துருக்குன்னா அந்த உப்பு பூத்துருக்காது, அந்த மாதிரி பூத்துட்டு வரும் தண்ணி. ஏன்னா பசங்கள்லாம் ரொம்ப காலெல்லாம் பெண்ட் ஆகிடும், பல்லு ரொம்ப எங் என் பொண்ணுக்கே நாற்பத்தஞ்சு வயசாவது பல்லெல்லாம் கருத்து போய் இப்போ நுணுங்கி நுணுங்கி கொட்டுது எங்கள் பொண்ணுக்கு. ஒரு வாட்டி ஆ இது கூட ஆயில் கூட இந்த இடத்துல வெடிச்சு போச்சு. வெடிச்சு கொஞ்சம் ஜனங்கள்லாம் அரண்டு அந்த அங்கே இங்கேயும் ஓடிட்டு கிடந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் போராட்டம் பண்ணோம். ஒரு ஆறு மாதத்துக்கு முன்ன ரொம்ப போராட்டம் பண்ணோம். பண்ணி இப்போ பேரி வந்து நிப்பாட்டியிருக்காங்க. இது வந்து பவுட்ரு இப்போ விட்றாங்க. இந்த பவுடரால் தான் இப்போ நிறைய சாப்பாடு ஆக்கிட்டு அந்த தட்டு மூடி வச்சோம்னா அந்த மூடியெல்லாம் வரும் பவுடராக இருக்குது.
தண்ணி வந்து நம்ம பிடிச்சி குடத்துல வச்சோம்னா குடி தண்ணின்னு விட்றாங்க, பணம் வாங்குறாங்க, நம்ம வரி கட்டுறோம், குடி தண்ணின்னு விட்றாங்க. அதை வந்து நம்ம பிடிச்சி வச்சோம்னா கரியேல்னு ஆகுது குடத்து உள்ள குடம் கண்ணு கரியேல்னு ஆகி போகுது. அந்த தண்ணி நம்ம குடிக்கிறோம், அப்படி இருக்குது.
அதான் இன்னைக்கு குழால வந்த தண்ணி இதெல்லாம் தெரு குழால.
வேலை செய்கிறவங்க பற்றி நீ பேசவே கூடாது, வாய்ப்பே இல்லை, சான்ஸே இல்லை.
தண்ணி இந்த கலரில் தான் வரும் சார். தண்ணி இதே மாதிரி தான் இருக்கும், மஞ்சள் கலரில். எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டோம் நாங்கள். இது பாத்ரூம் போகிறதோட சரி, லெட்டின் மட்டும்தான். மீதி எல்லாம் தெரு ரோட்டில் வர தண்ணி தான் பிடிச்சி பாத்திரம் கழுவுறதுக்கு, குளிக்க, துணி துவைக்க எல்லாம் அந்த தண்ணி தான். இது எதுக்கும் யூஸ் ஆகாது.
நான் ஐம்பது வருஷம் ஆகுது இந்த ஊருக்கு வந்து, ஐம்பது வருஷமாக தண்ணி இப்படியே தான் இருக்குது. இதை பிடிச்சி வச்சுருக்கேன், போய் பாருங்கள். திருப்பி செலவு பண்ணி இன்னும் சுத்தம் பண்ணுறதெல்லாம் வச்சுருக்கான் என் பையன். அது வச்சும் தண்ணி வந்து அந்த ஏடு பறந்துருக்கு பாருங்க, அப்படியே ஆயில் மாதிரி பறந்துருக்கு அப்படியே. இதை பிடிச்சி வச்சுருக்கோம் பாருங்க பாத்ரூமில். என்ன அதனால் தண்ணிக்கு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டோம் ஐம்பது வருஷமாக. எங்களுக்கெல்லாம் பழகி போச்சு. இருந்தாலும் இந்த இப்போ எனக்கெல்லாம் உடம்பு சரியில்லாத போச்சு. இப்போல்லாம் ஹார்ட் ப்ராப்ளம் வந்துட்டு, வீசிங் ப்ராப்ளம், நுரையீரல் ப்ராப்ளம் எல்லாமே வந்துருச்சு. எங்களுக்கு அப்புறம் வர்ற சங்கதிகள் நல்லா இருக்கணும்.
அப்ப இந்த பர்டிகுலர் இன்சிடென்ட், இந்த காற்று மாசு இந்த தொழிற்சாலையிலிருந்து வெளியே வந்ததை எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் நடந்துருந்துச்சு அப்படின்னா இது வந்து ஏதோ ஒரு அலட்சியமாக இருந்திருக்காங்க, கவனக்குறைவால் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் தொடர்ந்து பதினைந்து நாட்கள் வந்து இந்த air pollution, இந்த வயலேஷன் அப்படின்றது நடந்துகிட்டு தான் இருந்தது. அது ரொம்ப விசிபிளா, மற்ற பொல்யூஷன் கூட நம்மளால உணர முடியும், பட் விசிபிளா பார்க்க முடியாது. விசிபிளா பார்க்குற அளவுக்கான அதிகப்படியான இந்த காற்று மாசு அப்படின்றது அந்த புகைப்போக்கிலிருந்து மக்களுடைய வீடுகளுக்கு வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. அப்ப இவ்வளவு தெரிந்திருந்தும் பதினைந்து நாட்களும் நிறுத்தாமல் இந்த பிளான்ட்டை வந்து தொடர்ச்சியாக ரன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இது தெரியாமல் நடந்தது இல்லை. நிச்சயமாக அவர்கள் உள்ள பிரச்சனை இருக்குன்னு தெரிந்தே பதினைந்து நாட்கள் வந்து இந்த பிளான்ட்டை ரன் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நிச்சயமா ஒரு மிகப்பெரிய ஒரு அஃபென்ஸு. இதை வந்து ஒரு கிரிமினல் அஃபென்ஸாக கூட நம்ம கன்சிடர் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. ஆனால் இந்த ஒரு சூழல்ல கூட பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு ஒரு நோட்டீஸ், அவங்களுக்கு ஒரு க்ளோஷர் நோட்டீஸ் கூட கொடுக்கல அப்படின்றது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கு.
அதான் மூச்சு திணறுது.
அந்த பவுட்ரு சுத்தமாக அது நாலாவது மாடி அவங்க வீடு அவ்வளோ மேலே வந்துக்குதுன்னா பாருங்கள், அப்போ எவ்வளோ டஸ்ட்டு. மூச்சு தண்ணி அப்படி சிம்டி மாதிரி வருது, கண்ணு பயங்கரமாக எரியுது.
தலைவரே, டைமே இல்லை தலைவரே.
ஒரு நாளைக்கு எங்கெங்கே ஒரு சாவு ரெண்டு சாவு விழும். இந்த ஊரில் வந்து மூணு சாவு நாலு சாவு இந்த மாதிரி விழுகுது. கொஞ்ச நேரத்தில் மாரடைப்பு வந்து போகுது. கொஞ்ச நேரத்தில் என்னதான் ஆகுறாங்கன்னு தெரியல. அப்படியே நடந்துன்னு போகும்போதே மயக்க அடிச்சு விழுந்துடுறாங்க. இந்த மாதிரி இருக்குது. எனக்கு வந்து முடக்கு வாதம் இருக்குது, சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது. என்ன இந்த இந்த காலு கை வரமாட்டுது. ஒரு நாளைக்கு இருக்கிற இந்த பாரு, இந்த தொடர்ந்து ஒரு வாரமாக ஊசி போட்டுக்கிறேன். இந்த இந்த புகையினால தான்ப்பா எங்களுக்கு அந்த மாதிரி இருக்குது. நோயின்னா எப்படின்னா ஏதோ ஒரு நோய் வர்றது உண்டு தான். மனுஷனா பிறந்தா எல்லாருக்கும் நோய் இருக்கு. ஆனால் இந்த மாதிரி நோயெல்லாம் நான் பார்க்கலப்பா. அவ்வளோ நோய் இருக்குது, அவ்வளோ சாவும் உழுவுதுங்க. குழந்தைங்க இன்னைக்கு பிறக்கிற குழந்தை இன்னைக்கு பிறக்கிற குழந்தை நோயோட பிறக்குது. என்ன அதை தூக்கி நான் ஹாஸ்பிட்டலையும் கையுமா போகிறோம். கேட்டால் இதனால் நம்ம வயிற்றுல வச்சுன்னு இது கர்ப்பப்பை புகை தான், இந்த புகை தான் குழந்தையும் பச்சை புள்ள கால் வராது போகுது, கை வராது போகுது, என்ன அந்த ஹார்ட்டு ப்ராப்ளம் எல்லாமே இருக்குது.
எண்ணூர்ல வந்து புதுசாக தெர்மல் பவர் பிளான்ட்டுக்கான ப்ரொபோசல் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் வந்து எல்என்டி போர்ட் வந்து இப்போ அதானி போர்ட் வந்து இப்போ எக்ஸ்பென்ஷன் பண்ணதுக்கு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய வந்து புது புது தொழிற்சாலைகள் வந்து அங்கே மறுபடியும் கொண்டு வரப்பட்டு கொண்டு வரப்படுகிறது. அப்போ இனிமேயும் ஒரு ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரி அங்கே வேண்டாம் அப்படின்றது தான் எண்ணூர் மக்களுடைய நியாயமான கோரிக்கையாக இருக்குது. இந்த ஐம்பது ஆண்டுகளாக நடந்த இந்த விதிமீறல்கள், அதுவும் குறிப்பாக இந்த சத்தியவாணி முத்து நகர், சத்தியவாணி முத்து நகர்ல பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் வந்து ஃப்ளூரைட் கண்டாமினேஷன், அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த kothari மற்றும் பேரி, இதுக்கு முன்னாடி பேரின்ற நிறுவனம் இருந்தது. அந்த இரண்டு நிறுவனம் உரத்தொழிற்சாலையிலேருந்து வெளியே விடப்பட்ட அந்த கழிவு நீர் வந்து கிரவுண்ட் வாட்டர்ல வந்து கண்டாமினேட் பண்ணி ஃப்ளூரைட் கண்டாமினேஷன், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அதை யார் யாரெல்லாம் அந்த தண்ணியை குடிச்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லு வந்து கரையா இருக்கும், பல்லு மஞ்சளா இருக்கும், நிறைய பேருக்கு பல்லு கொ சீக்கிரமா கொட்டிரும். சரி, டென்டல் ஃப்ளூரோசிஸ் பிரச்சனையால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த அந்த பகுதியில் அதிக டோசேஜில் இந்த தண்ணியை குடித்த மக்கள் முப்பது நாற்பது வருடங்களாக அந்த பகுதியில் வசிக்கக்கூடியவர்கள், அவர்கள் ஸ்கெலிட்டல் ஃப்ளூரோசிஸ் என்று சொல்லக்கூடிய இந்த கைகாலோடைய எலும்பு வந்து அது ஷேப் மாறக்கூடிய, அதை உருகுலைக்கக்கூடிய அந்த பிரச்சனையினால வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப குறிப்பா இந்த சத்தியவாணி முத்து நகர் முதல் மூன்று நான்கு தெருக்கள் தான் இதனால கடுமையான பாதிப்புல பாதிக்கப்பட்டிருக்கு.
இல்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதுதான் எவ்வளோ பிரச்சனை இந்த புகையால. ஐயோ, எங்களால வாழ்றதே சாவறதா ஒரு நாள் போறதே பெரும் பாடா இருக்கு இந்த இடத்துல. நாங்க சாவறதா வாழ்றதானே தெரியல. நல்லா இருக்கோம், மைக்கடிச்சு கீழே உழுவுறது, எத்தனை ஹாஸ்பிட்டல். எங்க வீட்டுக்காரர் கூட உடம்பு சரியாம இந்த புகை நல்லா இருக்கும், ட- டக்குன்னு வ- கொஞ்ச நேரம் மழை பெய்யக்கூடாதுன்றாங்க, மழையில புகைய விட்டுறாங்க. புகைய விட்டு மூச்சு அடைப்பு வந்து அன்னைக்கு எல்லாம் கேர் ஆகி கீழே விழுந்து மறுநாள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி வச்சு எவ்வளவோ பண்ணியாச்சு. எங்க ஊர்ல சொல்லிட்டோம், எங்க ஊர்லயும் போய் போராடி எவ்வளோ பிரச்சனை பண்ணாங்க. அப்ப கூட அவங்க என்னன்னு கூட காது கொடுத்து கேட்கறது. மனுஷன் உயிரை ஒரு உயிராவே மதிக்கல அவங்க. ஃபர்ஸ்ட் ரொம்ப மோசமா இருக்கும் சார். இங்க போர் தண்ணி நாங்க யூஸ் பண்ணவே முடியாது. இந்த குடிக்கிற தண்ணி மட்டும் தான் நாங்க யூஸ் பண்ண முடியும். ஏன்னா போர் தண்ணியில வந்து நீங்க தண்ணி புடிச்சீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப நல்லாவே இருக்காது, ஒரு மாதிரி மஞ்சள் கலர்ல வரும் தண்ணி. நாங்க ஓடி போயிட்டோம் எல்லாருமே அவரு வண்டி எடுத்துட்டு குடுன்னு ஓடிட்டோம்.
எல்லாமே அவங்க வண்டி கார் வச்சிருக்கேன் பாரு, திரும்பி அவன் ஓடி போட்டாங்க அந்த ஊரை விட்டு மறுநாள் தான்
எங்களால முடியல, மூச்சு திணறுது, என்ன பண்றது?
காலையில வந்து பாக்குறேன், அந்த சாவு ஏரியில அந்த மாதிரி சாம்பல் அந்த இதுல அந்த கார்ல அப்படியே
வந்தாங்களே. அந்த அளவுக்கு புகை கேஸ் அப்படியே லீக் ஆகி வெளில வந்துச்சு.
ஐயோ ஃபுல்லா மாடி.
மூடிக்கிச்சு காரு.
எண்ணூர் மணலி இண்டஸ்ட்ரியல் கிளஸ்டர் இந்த இருபது சதுர கிலோமீட்டர்ல மட்டும் நாற்பதுக்கும் மேற்பட்ட ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரி வந்து இருக்கு. அப்ப இந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட சிவப்பு நிற அபாயகரமான தொழிற்சாலைகள் அப்படின்னு சொல்லும் போது அங்க ஒன்பது அனல் மின் நிலைய யூனிட்ஸ் இருக்கு, மூணு பெரிய போர்ட்ஸ் இருக்கு, ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு, ரெண்டு உர தொழிற்சாலை இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில தான் பார்த்தீங்கன்னா plastic industry, automobile industry, chemical industry, petroleum refineries இருக்கு, கோல் யார்ட்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான எல்லா வகையான இந்த அபாயகரமான தொழிற்சாலைகளும் ஒரே சின்ன ஒரு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருப்பது தான் இதுக்கு எல்லாத்துக்குமான அடிப்படை ஒரு காரணம். எண்ணூர்ல அனைத்து வகையான பொல்யூஷனும் இருக்கு. காற்று மாசு, நில நில மாசு, அங்க இருக்கக்கூடிய நீர்நிலை மாசு அப்படின்னு எல்லா வகையிலும் அந்த இடத்த வந்து ஒரு கிரிட்டிக்கலி பொல்யூட்டட் ஏரியாவாக இந்த நிறுவனங்கள் வந்து மாத்தி வச்சிருக்கு. அப்ப இந்த எண்ணூர் சுற்றுச்சூழல் பிரச்சனை அப்படின்றது வெறும் சுற்றுச்சூழல் பிரச்சனை மட்டும் கிடையாது, அது ஒரு வர்க்க பிரச்சனை, அது ஒரு சாதிய பிரச்சனை. அங்க இருக்கும் மக்கள் உழைக்கும் வர்க்கமாக இருக்கும் காரணத்தினால்தான் அதிகப்படியான இந்த விதிமீறல்கள் அங்க நடத்தப்பட்டு வருது. இந்த அலட்சியத்துக்கான முக்கிய காரணமும் அதுவாக தான் இருக்கு.
தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஐம்பது வருஷங்களுக்கு மேலாக இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க இந்த மாதிரி சாம்பல் பிரச்சனைகள்ல இருந்து. இது வந்து பொல்யூஷன் போர்டுல இருந்து அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க, இந்த தனி நிலத்தடி நீர் பாதுகாப்பு பாதுகாப்பானது இல்லை அப்படின்னு சொல்லி நமக்கு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஆனாலும் தொடர்ச்சியாகவுமே இது கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. இப்போ இங்கே இருக்கிற மக்கள் வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி ஆர்ஓ வாட்டர் இல்லைன்னா can water தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு நிர நிரந்தர தீர்வாக இதை சரி பண்ணி கொடுக்கணும். இந்த கம்பெனி மேலே சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும். இது தொடர்ச்சியாக இதே மாதிரி புகையிட்டுட்டு மக்களை ஒவ்வொரு நாளும் துன்பப்பட்டுட்டு இருக்கிற மக்கள், வாழ்வாதாரம் போய் வாழ வழி இல்லாமல் போயிட்டு இருக்க மக்களை பாதுகா பாதுகாக்க இந்த அரசு ஏதாவது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடு கொடுக்கணும். இங்கே நிறைய மக்கள் நிறைய நோய்கள், தோல் நோய், அந்த தண்ணியை குடிக்கிறதுனால அவங்களோட பல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கரையில் இருக்கும். ஸோ பல் வந்து பொடியாக துகள்ற உளுந்த மாதிரி இருக்கும். அந்த தண்ணியை குடிக்கிறதுனால இந்த கால் நா மூட்டுகள்லாம் வந்து ரொம்ப பெண்டாக இருக்கும். ஸோ இவங்களுக்கெல்லாம் இழப்பீடு கொடுக்கணும். ஸோ இந்த அரசு இவங்களுக்கு ஒரு ஹெல்த் கேம்ப்பு மந்த்லி ஒன்ஸு பண்ணி கொடுக்கணும் அப்படின்ட்டு இதன் மூலயமா தெரிவிச்சுக்கிறேன்.
கடந்த ஆண்டு கோரமண்டல் நிறுவனத்திலிருந்து கசிந்த இந்த அமோனியா வாயு கசிவாக இருக்கட்டும், அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனத்திலிருந்து வெளியான இந்த ஆயில் ஸ்பில் எண்ணெய் கசிவாக இருக்கட்டும், எப்போல்லாம் ஆத்துல வந்து தண்ணி நிறைய வருதோ அந்த எண்ணூர் ஆத்துலையும் அந்த கழிமுகத்திலையும் இந்த நிறுவனங்கள் வந்து அதனுடைய கழிவுகளை வந்து திறந்து விடுவதை வந்து வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இது தெரிஞ்சே வந்து இந்த வயலேஷன் வந்து ஒவ்வொரு வாட்டியும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அப்போ இவங்களுக்கு ஃபைன் போடப்படுதே தவிர்த்து இந்த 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 வயலேஷனை தடுப்பதற்கான ஒரு ஒரு சொல்யூஷனாக இன்ன வரைக்கும் வந்து நம்ம எண்ணூர்ல வந்து எதையும் வந்து நம்மளால பார்க்க முடியல. அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஃபைன் போடுற மெக்கானிசம் மட்டுமே தீர்வு கிடையாது. இந்த நிறுவனங்கள் மீது ஒரு கிரிமினல் அஃபென்ஸாக இதை கன்சிடர் பண்ணி அவர்களுக்கு நிரந்தர க்ளோஷர் கொடுக்கணும். விதிமீறல்களில் ஈடுபடக்கூடிய இந்த நிறுவனங்களை வந்து அங்கே இயங்க விடக்கூடாது அப்படின்றது அந்த மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. ஐம்பது வருஷமும் அந்த மக்கள் கேட்ட கோரிக்கை விதி விதிக்கு உட்பட்டு நீங்க வந்து இந்த நிறுவனத்தை நடத்துங்கன்னு தான் கேட்டாங்க. அந்த குறைந்தபட்ச ஒரு கோரிக்கையை கூட கேட்க முடியாம இந்த நிறுவனங்கள் தொடர்ச்சியாக செய்த இந்த விதிமீறல் காரணமாக மக்கள் இன்றைக்கு எங்களுக்கு இந்த தொழிற்சாலைகளே வேண்டாம், இழுத்து மூடுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கான ஒரு நிலைக்கு வந்து எண்ணூர் வந்து வந்திருக்கு. இப்போ இன்ன வரைக்கும் அந்த ஃப்ளூரோசிஸ் பிரச்சனைனாலையும் அவங்களுடைய எலும்பு வந்து போன் ஷேப் மாறின அந்த பிரச்சனைனாலையும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்ன வரைக்கும் தீர்வு கிடைக்காத நிலையில் அதே உர தொழிற்சாலையிலிருந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த air pollution அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. பதினஞ்சு நாட்களுக்கு மேலாக மக்கள் அந்த காற்றை தான் சுவாசிச்சுட்டு வராங்க. அவங்களுக்கு உடல்நிலைக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அந்த காற்றுல இருந்து வரக்கூடிய அந்த துகள், அதனுடைய அந்த நுண்துகள், இதனுடைய தன்மை என்ன, அதுல அசாடஸ் தன்மை எவ்வளோ இருக்கு, இது வந்து கே கார்சினோஜெனிக் இருக்கா அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு ஆய்வும் வந்து இது வரைக்கும் மேற்கொள்ளப்பட்டு மக்களுக்கு வந்து அதை பத்தி விழிப்புணர்வு கொடுக்கப்படவில்லை. அது பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு இந்நேரம் செஞ்சிருக்கணும். அப்புறம் Poovulagin nanbargal சார்பாக எங்களுடைய முதல் கோரிக்கை, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு இந்த இந்த ஏர் பொல்யூஷனை மானிட்டர் பண்ணி எந்த அளவுக்கான அசாடஸ் தன்மை இருக்கு, என்னென்ன கா பேராமீட்டர்ஸ் வந்து அதில் எக்ஸிட் ஆயிருக்கு, அங்கே இருக்கக்கூடிய அதோடைய ஃபிசியோகெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் என்ன அப்படின்றதெல்லாம் மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்றது எங்களுடைய கோரிக்கையாக வைக்கிறோம்.